இதுவரையில் கூட்டம் ஆரம்பித்து கூட்டம் அதிகரித்துக்கிட்டே போயிட்டுருக்கிறோம். நல்ல தம்பி ஐயா, என்னுடைய நிறுவன தலைவர் நல்ல தம்பி அண்ணன் அவர்களும், ஐஸ்வர்யா குணசேகரன் மற்றும் வேணுதா கல்லூரி உடைய தலைவர் கருணாநிதி, ராமகிருஷ்ணா இன்ஜினியரிங் கல்லூரியுடைய தலைவர் மரியாதைக்குரிய ராமகிருஷ்ணன் மற்றும் ஏராளமான சகோதரர்கள், மாமன் மைத்தனர்கள் எல்லாம் நிதியை கொடுத்து மட்டும் அல்லாமல் பல கோடி பேர் அன்னதானம் செய்ய வேண்டும் என்று ஏதோ ஒரு சூழ்நிலையில் ஆரம்பித்து அது ஒரு காலகட்டத்திலே கைவிடப்பட்ட காரணத்தினால் மனம் தளராமல் இந்த மாநாட்டிலே அன்னதானம் செய்து வேகம் செய்ய வேண்டும் என்று உழவு தொழிலை நம்பியிருக்கின்ற இந்த உழவு தொழிலை சம்பந்திருக்கின்ற நம்முடைய சொந்தங்களுக்கெல்லாம் காலையிலிருந்து மதியம் வரை உணவு கொடுக்க வேண்டும் என்று பல பேர் நிதி கேட்கும் பொழுது போய் கேட்கும் பொழுதெல்லாம் 50,000 பணம் கொடுன்னு சொல்லுவேன். சரின்னு 50,000 கொடுக்குறமா அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதன் பிறகு மறுபடியும் எடுத்து ஒரு சமாச்சாரம் சொல்லுவேன். அண்ணா ஒரு மூட்டை அரிசி கொடுங்க, 2 மூட்டை அரிசி கொடுங்க, இப்படி ஆரம்பித்து ஒரு மூட்டை அரிசியிலேருந்து 40 மூட்டை அரிசி வரைக்கும் கொடுத்தாங்க. சாதாரண பங்களிப்பு இல்லை. எங்களால் முடிந்தது இந்த மாநாட்டிலே மிக சிறப்பாக. இனி இது போல் ஒரு மாநாடு இனி கொங்கு மண்டலத்தில் மட்டும் நடக்க முடியாது. அப்படி ஒரு மாநாடு இந்த சீரும் சிறப்பாக நாமக்கல்ல செஞ்சிருக்கணும்னு சொன்னால் அதை நாமக்கல்லை சார்ந்திருக்கக்கூடிய உழவு தொழிலை சார்ந்திருக்கக்கூடிய அத்தனை தொழிலை சார்ந்திருக்கக்கூடிய நண்பர்களை சேரும். அதனால் அவர்களுக்கெல்லாம் கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல இன்று காலை முதலே சாப்பாடு இன்னைக்கு கொடுக்கணுங்கிற முடிவு பண்ணும் பொழுது மரியாதைக்குரிய அண்ணன் சின்னசாமி அவர்கள் கொக்கராயம்பேட்டையில இருந்து நாங்கள் காலை உணவு நாங்கள் பங்கெடுத்து கொள்கிறோம் என்று அவர்கள் ஒரு டீமே கம்ப்ளீட்டாக காலை உணவு செஞ்சு கொடுத்தாங்க. அப்படிப்பட்ட அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல உணவு நேரத்திலே அந்த உணவு கூடங்களிலே வேகாத வெயிலில் கூட கஷ்டப்பட்டு என்னுடன் தோளுடன் தோள் நின்ற என்னுடைய சங்கத்தினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணா சுந்தரராஜன் அவர்களும், என்னுடைய கோழிப்பண்ணை சங்கத்தை சார்ந்த மரியாதைக்குரிய PSK Ravi அவர்களும், அவருடைய சம்பந்தி KMT Thangavel அவர்களும், என்னுடைய கோழிப்பண்ணை சங்கத்தினுடைய நிர்வாகிகள் மரியாதைக்குரிய ஆனந்த் மாப்பிள்ளை அவர்களும் பிரபு சகோதரர் அவர்களும் ஏனைய நண்பர்களெல்லாம் அந்த இடத்துல இருந்து எனக்கு உதவி செய்யும் பொழுது மிகவும் இந்த திட்டத்தை சிறப்பாக செய்து கொடுத்ததற்கு அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல இந்த திடலிலே 75 நாட்களாக இரவு பகல் என்று பாராமல் திடல் குழு என்று சொன்னால் ஒரு 15-20 பேர் போடுவாங்க. நான் பொதுச்செயலாளர் சொன்னேன், திடல் குழு இருந்தால் எனக்கு 2-3 பேர் போதும், அதுக்கு மேலே எனக்கு திடல் குழு வேண்டான்னு சொன்னேன். ஏன்னா பட்ஜெட் பெருசாக போயிருன்னு சொல்லிட்டு எனக்கு 2-3 பேர் போயிருன்னு சொன்னேன். இரவு பகல் என்று பாராமல் இந்த பட்ஜெட் இந்த மிகவும் சிக்கனமாகவும் சிறப்பாகவும் செய்து கொடுத்த மரியாதைக்குரிய மாப்பிள்ளைகள் தமிழரசு அவர்களுக்கும் செல்வராஜ் மாப்பிள்ளை செல்வராஜ் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன் இதெல்லாம் சொல்றேன்னு சொன்னா, நாளைக்கு இதே போல ஒரு மாநாடு ஒரு கூட்டம் வரும் பொழுது நாமளும் அந்த மாதிரி செய்யணும் ஒரு உணர்வு வரணும். இரவு பகல் பாராமல் செய்யணும். அவங்க இந்த நேரத்தில் நான் இந்த இடத்துல பெருமைப்படுத்தியே ஆக வேண்டும் சொன்னதுனால சொல்லிட்டு இருக்கேன். அதே சமயத்தில் திருமண மண்டபம் பக்கத்தில் இருந்ததுங்க. கிட்டத்தட்ட என்னைக்கு இந்த திடலில் வேலை ஆரம்பிச்சோமோ அந்த ஆரம்பத்தை நாள் இன்று நேற்று வரைக்கும் எல்லா கரண்ட்டுக்குமே தண்ணி எடுக்கிறதும் சரி கரண்ட்டுக்கும் அவருடைய உரிமையாளர் மரியாதைக்குரிய அண்ணா ராஜா அவர்கள் எங்களுக்கு கரண்ட்டுக்கும் தண்ணிக்கு காசு வேண்டாம், நீங்க எடுத்துக்குன்னு சொன்னார். அது வந்து மிகப்பெரிய இந்த இடத்துல சக்சஸ் ஆனதுக்கு ஒரு காரணம் கூட. அதனால அவருக்கும் அந்த திருமண மன்றத்துடைய மேலாளர் மரியாதைக்குரிய மணி அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல மலர் குழு மாப்பிள்ளை சக்தி, மாப்பிள்ளை கார்த்தி, விஜய், கோபால், செந்தில், விசா மாப்பிள்ளை விசா சண்முகம் அவர்கள் இல்லாத இந்த நேரத்தில் இரவு பகல் என்று பாராமல் அவர்களும் பல பேர்த்தை தொடர்பு கொண்டு மலருக்கான விளம்பரத்தை பெற்று இந்த திடலுக்கான செலவுகளை ஒரு பகுதி அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள். அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல 2.5 மாதங்களாக இந்த திடலுக்கு காலில் வந்து எலும்பு முறிவு ஏற்பட்டு கூட எந்த சூழ்நிலையிலும் பாராமல் இன்று வரை பார்த்தீங்கன்னா சேர் மேலே கால் வச்சுட்டு தான் இருக்கார். ஒரு கால் சேர் மேலே வச்சுட்டு தான் இருக்கார். என் பகுதியைச் சேர்ந்த மரியாதைக்குரிய மாப்பிள்ளை KS ராணி அவர்கள், ராஜா அவர்களுக்கும், மரியாதைக்குரிய அண்ணன் அன்னை எட்டிகன் அவர்களுக்கும் அவருடைய அந்த மகனுக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த திடலுக்கு வேலை செய்த அத்தனை ஊழியர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இந்த மாநாட்டை இன்னொரு சிறப்பு என்னன்னாங்க, இரண்டாம் உலக கொங்கு தமிழர் மாநாடுடைய ஞாபகமாக 10,900 சதுரடி நாமக்கல் கலெக்டர் ஆபீஸ் பக்கத்தில் kongunadu makkal desia katchi அறக்கட்டளை என்ற பெயருக்கு தானமாக கொடுத்த SMR குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். அது இந்த மாநாட்டில் பெரிய சரித்திரம். 10,900 சதுரடி, முதல்ல 4,000 சதுரடி ஆரம்பிச்சு 10,900 சதுரடி அவருடைய சொந்த காசுலேயே நமக்கு கிரைமணி கொடுத்துட்டாங்க. ஒரு பைசாவோட இது வரைக்கும் காசு நமக்கு போட்டு கிரைமணி கொடுத்துட்டாங்க. அப்படிப்பட்ட அந்த குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். கோழிகளை பற்றிய ஒரு சில சூழ்நிலை, நம்முடைய மாநாட்டில் கோழிகளை கூண்டிலே வளர்த்தக்கூடாது என்று மத்திய அரசு இல்லை நாங்கள் முறையிட்டுக் கொண்டிருக்கிறோம். அதுக்கு வந்து சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு கேஸ் இருக்கு. அதை வந்து பொறுத்த வரைக்கும் மத்திய மாநில அரசுகள் மேல்முறையீடு செய்து கோழிகளை கூண்டில் வளர்க்கக்கூடாது என்ற அந்த தீர்ப்பை ரத்து செய்ய வேண்டும் என்று இந்த மாநாட்டின் வாயிலாக ஒரு கோரிக்கை வைக்கின்றேன். அதே போல விவசாயிகளில் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த மக்காச்சோளத்தில் புழு பூச்சிகள் ஏற்பட்ட காரணத்தினால், அதனால் விளைச்சல் குறைவு ஏற்பட்டதனால் வெளிநாடுகளிலிருந்து முட்டை, இந்த வெளிமாநிலங்களிலிருந்து மக்காச்சோளம் இறக்குமதிக்கோ அல்லது ஃபுட் கார்பரேஷன் இந்தியாவில் இருக்கக்கூடிய அன்ஃபிட் ஹியூமன் ஃபுட்ஸ், கோதுமை, அரிசி இது மாதிரி எல்லாம் ஒரு மானிய விலையில் கொடுக்க வேண்டும் இந்த நேரத்தில் ஒரு கோரிக்கையும் நான் வந்து மாநாட்டு வாகலாக வைக்கின்றேன். தேர்தல் முடிவை பொறுத்த வரைக்கும் பல பேர் பல பிரச்சனைகள் இருந்தாலும் இது பொதுச் செயலாளருடைய நல்ல முடிவை நாம் நம்பி இருக்கின்றோம். நல்ல முடிவை தக்க நேரத்தில் எடுப்பார் என்று இந்த நேரத்தில் உங்கள் மத்தியில் சொல்லிக்கொண்டு, முடியும் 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 முடியும். நன்றி, வணக்கம்.